ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, நான் உங்களோட கண்ணன். இன்றைக்கி ஒரு சூப்பரான புக்கோட வந்திருக்கேன். அந்த புக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கதையோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனியில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுறாரு. பட் அவர்னால அதுக்கு மேலே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியலை. டாட். இந்த புக்குக்கும் இந்த எக்ஸாம்பிளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இருக்குங்க. இப்படி எல்லாரோட லைஃப்லையும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அச்சீவ்மெண்ட் ரீச் பண்ணிட்டு அதுக்கு மேலே அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துட்டு அவங்கள பெரிய அச்சீவ்மெண்ட் ரீச் பண்ண முடியாத அளவுக்கு தடையாக இருக்குங்க. அப்படி என்னெல்லாம் தடையாக இருக்குது, எதெல்லாம் நம்ம லைஃப்பில் ஆட் பண்ணிக்கணும், எதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த புக் சம்மரியில் நம்ம பார்க்கலான் இருக்கோம். வாங்க கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். இது மொத்தம் 4 சாப்டராக இருக்குது. இந்த 4 சாப்டரில் நம்ம 2 சாப்டர் நல்லா டீப்பாக பார்க்கலான் இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட் எப்படி பெரிய அச்சீவ்மெண்ட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சாப்டரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்பில் நம்ம கூடவே இருந்து நம்மளை கெடுக்கிற 20 கெட்ட பழக்கம் என்னென்ன அப்படிங்கிறது. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் ஆட் பண்ணிக்க வேண்டிய 7 நல்ல பழக்கம் என்ன அப்படிங்கிறது. ஃபோர்த் சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் அப்படிங்கிறவர் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி இருக்குங்க. நம்ம முன்ன சொன்ன மாதிரியே 2 சாப்டர் தான் நல்லா டீப்பாக பார்க்கலான் இருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் சாப்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூடவே இருந்து நம்மளை கெடுக்கிற 20 கெட்ட பழக்கம் என்ன, நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டிய 7 நல்ல பழக்கம் என்ன, இது ரெண்டை தாங்க நல்லா டீப்பாக பார்க்க போகிறோம். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சாப்டரையும் லாஸ்ட் சாப்டரையும் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் லைனில் நான் சொல்லிடுறேன். சாப்டர் நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் நம்ம அச்சீவ் பண்ணுற சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்லாம் எப்படி நம்மளை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண விடாமல் தடுக்குது, நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டை எந்த அளவுக்கு அது பாதிக்குது அப்படிங்கிறத பற்றி டீப்பாக கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம செகண்ட் சாப்டர் போயிடலாம். செகண்ட் சாப்டரில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை கூடவே இருந்து நம்மளை கெடுக்கிற 20 கெட்ட பழக்கம் என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். 1, சில பேர் இப்படி தான் அப்படின்னு சொல்லி அவங்க கூட பழகுறதுக்கு முன்னாடியே அவங்கள பற்றி ஜட்ஜ் பண்ணிடுறது. 2, டிமோட்டிவேட். ஒருத்தவங்க ஒரு புது விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ணலைனாலும் அவங்கள்ட்ட போயிட்டு இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, இதெல்லாம் ஏன் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. 3, தற்பெருமை. தன்னை பற்றி தானே புகழ்ந்துக்கிறது. எங்கேயாவது போய் நின்னாங்கன்னா, எங்கள் ஊரில் நாங்கள் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காசு இருக்கும் இவ்வளோ காசு இருக்கும், அந்த மாதிரி தன்னை தானே புகழ்ந்துக்குவாங்க. 4, நான் மட்டும்தான் வின் பண்ணணும், வேற யாருமே வின் பண்ணக்கூடாது, வேற யாராவது முன்னேறி வந்தாலும் அவங்கள இழுத்து கீழே போட்டுட்டு தான் மட்டும்தான் முன்னாடி போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். 5, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சம்பந்தமே இருக்காது, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. 6, மற்றவங்க ஏதாவது சொல்ல வர்றாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்காம இருக்கிறது. தான் மட்டும்தான் பேசணும், மற்றவங்க எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற நினைக்கிற ஒரு கேரக்டர். 8, நெகட்டிவாகவே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒருவேளை அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ, இந்த வேலையை ஆரம்பிச்சோம்னா இந்த மாதிரி போய் முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி நெகட்டிவாகவே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க கேரக்டர்.
9, holding information. ஒரு விஷயத்தை நல்லா கற்றுப்பாங்க, பெரிய விஷயம்லாம் கற்றுப்பாங்க, சீக்கிரமாகவே கற்றுப்பாங்க. பட் அந்த விஷயத்தை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்படி சொல்லிக் கொடுத்தா எங்கே பெரிய ஆள் ஆயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு கேரக்டர். இந்த மாதிரி கேரக்டர்லாம் என்னோட ஃபீல்டில் ரொம்ப அதிகமாக நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். 10, மற்றவங்களை மனசார பாராட்ட மாட்டாங்க. அவன் நல்ல விஷயந்தான் பண்ணுவான், நல்ல விஷயம் பண்ணாலும் பாராட்ட மாட்டாங்க. என்னத்தை பண்ணிட்டான், ஊரில் இல்லாதையா பண்ணிட்டான், எல்லாரும் பண்ணுறதானே பண்ணிட்டு இருக்கான், பார்த்துக்கலாம் என்னப்பா அப்படின்ன மாதிரியே இருப்பாங்க. 11, பண்ணாத விஷயத்துக்கு பாராட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க அந்த வேலையில் எந்த வேலையும் செஞ்சிருக்க மாட்டாங்க, சும்மா வேடிக்கை தான் பார்த்துருப்பாங்க. பட் இருந்தாலும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு ஹையர் சுப்பீரியர்கிட்ட போய் சொல்லிட்டு அந்த அப்ரிசியேஷனை வாங்கிட்டு போயிடுவாங்க. 12, தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்குது, எஸ்கியூஸ் கேட்டுக்கிட்டே இருக்குது. 9 மணிக்கு ஆஃபீஸு, 9 மணிக்கு வேலை அப்படின்னு தெரியும். ஆனால் 9:05 9:10க்கு போவோம். உள்ளே போகும்போது மேனேஜரோ சூப்பர்வைசரோ உட்காந்துருப்பாங்க. கேட்பாங்க ஏன் லேட் அப்படின்னா, சாரி சார் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு மாதிரி தப்பு பண்ணிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தப்பு பண்ணிட்டு எஸ்கியூஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. 13, தேவையில்லாமல் பழைய விஷயத்தை மட்டுமே பேசுவாங்க. பழைய விஷயத்தை யோசித்து, அதாவது அவங்க பாஸ்டில் ஏதோ ஒரு கெட்டது நடந்திருக்கும், அதை பற்றியே பேசி நான்லாம் அப்போ அப்படி இருந்துட்டு இருந்தேன், இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அந்த மாதிரி பழைய விஷயத்தை பேசி அதையே நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர். 14, எப்போதுமே பிடிச்ச விஷயத்தை மட்டும்தான் பண்ணுவாங்க. பிடிச்ச விஷயம்னா எப்படின்னு சொல்கிறேன்னா, அவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி விஷயம் மட்டும்தான் பண்ணுவாங்க. எந்த ஒரு புது விஷயத்தையும் கற்றுக்க மாட்டாங்க. அந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அதையே ரிப்பீட்டடாக அதையே திருப்பி திருப்பி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. 15, மன்னிப்பு கேட்குறது கூச்சப்படுவாங்க. இல்லை அப்படின்னா மன்னிப்பு கேட்குறதுக்கு ஒரு கெத்து, நம்ம போய் மன்னிப்பு கேட்டால் எங்கே நம்ம கௌரவம் குறைஞ்சி போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவன்லாம் ஒரு ஆள், அவங்ககிட்ட போய் நான் சாரி கேட்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சில கேரக்டர்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ். 16, யாராவது ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறது, நமக்கு தெரியாத விஷயத்தையே அவன் சொல்லி கொடுத்துட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியமாக அப்படியே போயிடுவாங்க. 17, ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணால் கூட அதுக்கு thanks சொல்ல மாட்டாங்க. Thanks சொன்னால் கூட அவங்களோட கர்வம் குறைஞ்சி போயிருன்னு சொல்லிட்டு thanks கூட சொல்ல மாட்டாங்க. தமிழில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை நன்றி அப்படின்ன மாதிரியே சுற்றிட்டு இருப்பாங்க. 18, யாராச்சும் நம்ம பண்ணுற தப்பையோ இல்லை நம்மளோட குறையவோ சுட்டி காட்டினாங்க அப்படின்னா, நீ ரொம்ப ஒழுங்காக தான் இருக்கியா, நீ ஒழுங்காயிரு அந்த மாதிரி சொல்லுவாங்க. 19, இது ரொம்பவுமே ஒரு ஒஸ்டான ஹேபிட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தப்பு இவங்க மேலே தான் இருக்கும், பட் இருந்தாலும் பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவன் தான் தப்பு பண்ணான் அப்படின்னு சொல்லி அவனை கை காட்டிட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் போயிடுவாங்க. லாஸ்ட் கெட்ட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20, எப்போதுமே நம்மளை பற்றி மட்டுமே யோசிக்கிறது, மற்றவங்களை பற்றி யோசிக்கிறது கிடையாது. இப்படி ஒரு ஒஸ்டான ஹேபிட்டு சில பேர்த்துக்கிட்டே இருக்கும். இந்த 20 பழக்கங்களும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இது நல்ல பழக்கம் கிடையாதுங்க, ரொம்பவுமே கெட்ட பழக்கம். ஸோ முடிஞ்ச அளவு சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கெட்ட பழக்கம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். 20 பழக்கம் கெட்ட பழக்கமாக இருக்குது. ஸோ இந்த 7 நல்ல பழக்கத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சாப்டர் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் ஆட் பண்ணிக்க வேண்டிய 7 நல்ல பழக்கம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இப்போ பார்த்துடலாம்.
1, உங்கள் லைஃப்பில் இம்பார்ட்டண்டான பர்சன் அப்படின்னு சொல்லி ஒரு பர்சனை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்கள் கூட இருக்க பர்சனாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அவங்கக்கிட்ட மட்டும் பர்சனலாக அவரை கூப்பிட்டு, நான் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கேனா, என் கேரக்டர்லாம் சரியாக இருக்கா, நான் பேசுகிறது கரெக்டாக இருக்கா, நான் மற்றவங்கள்ட்ட பழகுற விதம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குற பழக்கத்தை க்ரியேட் பண்ணிக்கோங்க. கேட்குறது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கீங்க, ஏதாவது அவர் வந்து அந்த குறையை சுட்டி காட்டுறாரு அப்படின்னா அந்த பழக்கத்தை அப்கமிங் வராமல் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. 2, எல்லா விஷயத்துக்கும் thanks சொல்லி பழகுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் thanks சொல்லுங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு காஃபி கொண்டு வந்து உங்கள் அம்மா கொடுப்பாங்க, அப்போ ஒரு thanks. உங்கள் தம்பியோ உங்கள் தங்கச்சியோ யாரோ ஒருத்தவங்க ஒரு ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அப்போ ஒரு thanks சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு போகும்போது கோயிலில் போய் உட்காந்திங்கன்னா கடவுள்கிட்ட thanks சொல்லி பழகுங்க. ஏன்னா இங்கே நம்ம கோயிலுக்கு போகிறதே என்னென்னா, எனக்கு ஏதாவது கொடு, அதை கொடு, இதை கொடு, அவங்களுக்கு அதை கொடு, இவங்களுக்கு இதை கொடு, இப்படி கேட்குறதுக்கு தான் கோயிலுக்கு போகிறோமே தவிர கடவுள்கிட்ட ஒரு நாளும் நம்ம thanks சொல்கிறதுக்கு போனதே கிடையாது. ஸோ இனிமேல் கோயிலுக்கு போனால் கூட thanks சொல்கிற பழக்கத்தை கிரியேட் பண்ணிக்கோங்க. 3, புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீங்க அப்படின்னா கூச்சப்படவோ தயங்கவோ கூடாதுங்க. ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம தான் நம்ம போய் கேட்கணுமே தவிர அவங்க நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்மளோட ஸ்டெப்பாக இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்குங்க. 4, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எல்லா மனுஷங்களுமே தப்பு பண்ணுவாங்கங்க. ஆனால் ஒரு சில பேர் மட்டும் தாங்க மன்னிப்பு கேட்பாங்க. மன்னிப்பு கேட்குற பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல பழக்கங்க. நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம போய் மன்னிப்பு கேட்குறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப நல்ல பழக்கங்க. அது எப்படின்னா, சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இவன்லாம் ஒரு ஆளா, இவங்கிட்டலாம் போய் சாரி கேட்கணுமா, இவன் ஒரு சின்ன பையன், இவங்கிட்ட போய் நான் எதுக்கு சாரி கேட்கணும், அந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க. ஸோ தப்பு இருக்குது அப்படின்னா மன்னிப்பு கேட்டு பழகணுங்க. 5, யார் என்ன பேசினாலும் அவங்க கூட கூட பேசாமல் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுகிற பழக்கத்தை கிரியேட் பண்ணிக்கணுங்க. 6, யாராவது ஏதாவது சூழ்நிலையில் தப்பு பண்ணிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னா அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிற பழக்கத்தை கிரியேட் பண்ணிக்கணுங்க. ஏன்னா தப்பு பண்ணுறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷங்க. லாஸ்ட்டு 7th ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை உங்கள் பர்சனல் லைஃப்பில் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். அதை அப்படியே ஹோல்டு பண்ணி வைக்காமல் அப்படியே அதை அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டிங்கன்னா மொதல் உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி பார்க்குற பழக்கத்தை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 7 நல்ல பழக்கத்தை உங்கள் லைஃப்பில் ஆட் பண்ணி 20 கெட்ட பழக்கத்தை ரிமூவ் பண்ணி உங்கள் லைஃப்பை சூப்பராக சேஞ்ச் பண்ணிடுங்க. இந்த புக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த புக்கை பற்றி இன்னும் நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக்கோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்களையும் Subscribe பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஒரு சூப்பரான புக்கோட நெக்ஸ்ட் உங்களை வந்து பார்க்குறேன். பாய் பாய்.